அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவலை தாங்க பார்க்க போறோம். அது என்ன அப்படின்னா, புரட்டாசி மாதம் குழந்தை பிறந்தால் நல்லதா கெட்டதா, புரட்டாசி மாதம் பிறந்த குழந்தையுடைய குணநலன்கள் எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லாம புரட்டாசியில பிறந்தவர்களுடைய ஏழு ரகசியங்கள் என்ன, இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமானதா இருக்கும். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. இதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சனி பகவானுடைய ஆதிக்கத்துல வரக்கூடிய மாதமா இந்த புரட்டாசி மாதம் பார்க்கப்படுதுங்க. அதனால இந்த புரட்டாசி மாதத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சில சிறப்பு குணங்கள் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடின உழைப்பாலையும் பொறுமையாலையும் உயர்வு பெறுவாங்க. பக்தி, வழிபாடு, தர்ம உணர்வு இது போன்றவையெல்லாம் புரட்டாசி மாதம் பிறந்த குழந்தைகளுக்கு அதிகமாகவே இருக்கும். தவறான வழிகள்ல செல்லாம நேர்மையை கடைபிடிப்பவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். தொடக்கத்துல சிரமம் இருந்தாலும் நடு வயதுல நல்ல வளர்ச்சி, கௌரவம், செல்வம் இது போன்றவையெல்லாம் கிடைக்குங்க. விரும்பிய பலன்கள் எல்லாம் உடனே கிடைக்காது. தாமதமா கிடைத்தாலும் உறுதியான பலனாவே இருக்கும். சிறு வயதுல உடல்நல சிக்கல் இல்லைன்னா குடும்ப சவால்களும் இவர்களுக்கு இருக்கலாம். சனி கிரகத்துடைய தாக்கம் இருப்பதால சில தடைகள் ஏற்படுங்க. ஆனா அது அவர்களை மிகவும் வலிமையாக்கும் அப்படின்னே சொல்லலாம். புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய சனிக்கிழமைகள்ல புரட்டாசி மாதம் பிறந்தவர்கள் எல்லாம் விரதம் இருந்து வெங்கடாஜலபதி பெருமாளை வழிபாடு செய்யறதுனால நல்ல வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. முக்கியமா சனி பகவான், அனுமான், பெருமாள் வழிபாடு இவர்களுக்கு ரொம்பவே நல்லது. இந்த புரட்டாசி மாதம் தெய்வீக தன்மை கொண்ட மாதமாகவும் பார்க்கப்படுதுங்க. இதன் காரணமா இந்த மாதத்துல பிறந்தவர்கள் மிக சிறப்பான அறிவு வளமும் செல்வ வளமும் பெற்றவர்களா இருப்பாங்க. கல்வி கேள்வியை உணர்த்தக்கூடிய நம் அறிவின் நாயகனா திகழக்கூடியவர் தான் புதன் பகவான். இந்த புதன் ராசி அதிபதியா இருக்கக்கூடிய கன்னி ராசியில சூரியன் சஞ்சரிக்கும் நாள் தான் இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னே சொல்லலாம். அதன் காரணமா இந்த புரட்டாசி மாதத்துல பிறந்தவர்கள் அறிவு, ஆற்றல், விவேகம், மன தைரியம் கொண்டவர்களா இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் மிக சிறப்பா கற்று அதை நேர்த்தியா செய்யக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. புதன் அறிவுக்கான கடவுளா விளங்குவதால புரட்டாசியில பிறந்தவர்கள் முடிந்தவரை எல்லா நூல்களையும் கற்று மிகவும் அறிவாளியாகவும் தத்துவங்கள் விளக்கங்கள் சொல்வதில் வல்லவர்களாகவும் இருப்பாங்க. இவர்கள்கிட்ட எந்த ஒரு ஒளிவு மறைவுமே இருக்காது. அதே மாதிரி பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லும் சாமர்த்தியசாலியாகவும் இவர்கள் இருப்பார்கள்.
இவர்கள் மற்றவருடைய மனதை படிக்கக்கூடிய ஆற்றல் மிக்கவராகவும் இருப்பாங்க. அதே சமயம் மற்றவர்களால இவருடைய மனதை அறிய முடியாதவர்களாகவும் இவர்கள் இருப்பார்கள். மற்றவருடைய மனதை புண்படுத்த மாட்டாங்க. அதோட புண்படுவதையும் ஒருவரின் கருத்தையும் கற்பூரம் போல மிக கச்சிதமா புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் மிக்கவர்களாகவும் இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். இவர்கள் வீட்டுல செல்வம் இருக்கோ இல்லையோ புத்தகங்கள் அதிகமா வாங்கி குவிக்கக்கூடியவர்களா இருப்பாங்க. அதே மாதிரி புத்தகத்தை படித்து தேவையானதை மனப்பாடம் செய்யாம அதை உட்கருத்தை புரிந்து கொண்டு தேவையான இடங்கள்ல விளக்க வல்லவர்களாகவும் இருப்பாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல சாமர்த்தியமா காய் நகர்த்தக்கூடிய சாதுரியம் மிக்கவர்களாகவும் இந்த மாதத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க மற்றவர்களை அனுசரித்து செல்லக்கூடியவர்கள், மற்றவர்களுடைய மனதை புண்படுத்த விரும்பாதவர்கள், பெண்களின் மூலம் அதிக ஆதாயத்தை பெறக்கூடியவர்கள். ஏதேனும் முக்கிய விஷயமா இருந்தா அதை குடும்பத்தோட கலந்து ஆலோசித்து செய்ய நினைப்பவர்கள். பிறருடைய விஷயத்துல மூக்க நுழைக்க விரும்ப மாட்டாங்க. மிகவும் புத்திசாலியா இருக்கிறதுனால இவங்க அறிவு சார்ந்த வேலைகள்ல அதிகமா ஈடுபட்டிருப்பாங்க. வாழ்வாதாரத்துக்கான தொழில், வியாபாரம் ஆகியவற்றில தன்னுடைய அறிவால சிறப்பான வெற்றியை அடையக்கூடியவர்களாகவும் இந்த புரட்டாசி மாதத்துல பிறந்தவங்க இருப்பாங்கங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவலை பார்த்திருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, அப்படியே மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.